எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற இந்த பாட்காஸ்டுக்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் என்னன்னா, எல்லாரோடனும் நம்ம மனசாட்சி சரியா இருக்குதா அப்படிங்கறத தான் நம்ம செக் பண்ணி பார்க்க போறோம். நம்ம மனசாட்சி எப்படி இருக்கு, கிளியரா இருக்கா, அதுல ஏதாவது தவறுகள் இருக்குதா அப்படிங்கறத தான் நம்ம செக் பண்ணி பார்க்க போறோம். கண்டிப்பா இது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். ஒருத்தர் இப்படி நான்சி கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, நான் வந்து டாக்ஸ் கட்டுறதுல, வரி கட்டுறதுல வந்து ஏமாத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இன்னொருத்தர் சொன்னாரு, நான் என்னுடைய மேலாளர், என்னுடைய பாஸ், என்னோட முதலாளிகிட்ட ரொம்ப மரியாதை குறைவா நடந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதை நான் யாருக்கிட்டையாவது போய் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் கேட்கிறாரு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப், முதல் படி, நம்மளுக்கு வந்து நல்ல மனசாட்சி, நல் மனசாட்சி வேணும்னா நீங்க மற்றவர்களுக்கு ஏதாவது தீங்கிழைச்சிருக்கிறீங்களா, ஏதாவது தவறு இழைச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்க உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. அது கேட்கறதுக்கு நான் கீழே கொடுத்திருக்கிற அந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களை வந்து யோசிக்க வைக்கும். அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டின்ஸை நீங்க வாசிக்கும் போது, கேட்கும் போதே உங்களுக்குள்ள அதை நீங்க கண்டுபிடிச்சு கொள்ளலாம். அது உங்களுக்கு அது கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம போயிடலாம், முதல் கேள்விக்கு போயிடலாம். உங்களுடைய மனசாட்சி உங்களுடைய குடும்பத்தை குறித்து எப்படி இருக்கு, உங்க ஃபேமிலி கூட எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒருத்தவங்க சொல்றாங்க, உண்மை என்னன்னா நான் வந்து இது வரைக்கும் என்னுடைய ஃபேமிலிக்கு வந்து என்னுடைய குடும்பத்திற்கு நான் சரியா பராமரிக்கல, அவங்களுடைய தேவைகளை சந்திக்கல அப்படின்ற உணர்வு எனக்கு வருது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தவங்க சொல்றாங்க, நான் என் அம்மா அப்பாவை கனப்படுத்தல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அடுத்தது வந்து சர்ச்ல உங்களுடைய மனசாட்சி சர்ச்சை குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒருத்தர் இவ்வாறாக சொல்றாரு, என் பாஸ்டருக்கு, என்னுடைய மேய்ப்பருக்கு விரோதமா அவருக்கு பின்பதாக நான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, வேலையை குறித்து, வேலை ஸ்தலத்துல உங்களுடைய மனசாட்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இன்னொருத்தர் சொல்றாரு, நான் வந்து வேஸ்ட் பண்றேன், டைமை வந்து வேஸ்ட் பண்றதுன்றது வந்து கம்பெனிக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை திருடுகிறதற்கு சமானம், அது நிஜமாவே கம்பெனி கொடுக்க வேண்டிய நேரத்தை திருடுறது தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது வந்து உங்களுடைய கடந்த காலத்தை குறித்து உங்களுடைய மனசாட்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இன்னொருத்தவங்க சொல்றாங்க, என்னுடைய கடந்த காலத்தை குறித்து யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்ப இந்த கேள்வி எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுடைய மனசாட்சி மக்களோடு கூட சரியாக இல்லை, கிளியரா இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை உண்டு, ஹோப் உண்டு, மன்னிப்பும் உண்டு. நீங்க என்ன பண்ணுங்க, யாரெல்லாம் நீங்க யாருக்கு விரோதமா நீங்க செஞ்சிருக்கிறீங்களோ அந்த பீப்புளை முதல்ல அந்த ஆட்களை நீங்க அறிந்து கொண்டுட்டீங்கன்னா அவங்க கிட்ட போய் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன எடுக்கணும்னா அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு கண்டிப்பா எல்லாவற்றையும் சரி செய்யறதுக்கு உதவி செய்வார். இப்போ ஒரு சின்ன ஜெபம் செய்யலாமா? எங்களை நேசிக்கிற எங்களை அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, நான் எங்களுடைய மனசாட்சியை குறித்து இன்னைக்கு நாங்க கேட்டோம் அப்பா. எங்களுடைய நல் மனசாட்சியோடு நாங்க இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் யாருக்கும் விரோதமாக ஏதாவது தவறு இழைத்திருப்போமானா அவங்ககிட்ட தைரியமாய் போய் மன்னிப்பு கேட்க எங்களுக்கு கிருபையை கொடுங்க. அவங்ககிட்ட கேட்கும் போது அவங்க எங்களை மன்னிக்கவும் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க எங்கள் கடன்களை எல்லாம் மன்னித்தது போல நாங்களும் மற்றவர்களுக்கு மன்னிக்கணும் அப்பா. அதே போல எங்களுக்கு விரோதமா மற்றவர்கள் செய்ததையும் நாங்கள் மன்னிக்க எங்களுக்கு பலனை கொடுங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத்து என்பவருடைய seeking him program February 28, 2022 கொடுத்த செய்தியின் மொழியாக்கமாகும். Thank you. God bless you.